மரச்சப்பாத்து செய்கிற இடம், ஓ வீடுன்னு நினைக்கிறேன். நான் போய் போட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மரச்சப்பாத்து இருக்கு அங்கால, போட்டு பார்த்துக்கலாம். நிறைய சப்பாத்து இருக்குது. வேறு வேறு சைஸில் இருக்குது பாருங்க. முப்பத்தெட்டு, முப்பத்தொம்பது, இந்த சைஸ் நாற்பத்தி ரெண்டு. பாப்போம் செட் ஆகுதாண்டு. நாற்பத்தொன்று இருக்குது. ஸோ நாற்பத்தொன்று எடுத்து நான் போட்டு பார்க்க போகிறேன். நாற்பத்தொன்று இல்லை, நாற்பத்தி ரெண்டு தான் எனக்கு. ஸோ செட் ஆகலை. இப்போ நாற்பத்தி ரெண்டு எடுத்து பார்ப்போம். அந்த காலத்து சைஸ் ஆ செட் ஆகுது. ஸோ நாற்பத்தி ரெண்டு தான் இந்த சைஸ், எனக்கு அது செட் ஆகுது, நல்லாயிருக்கு.